அனன்யா நித்தியகுமார், அனன்யா நித்தியகுமார் என்றவர் பிரம்டன் கனடா, பிரம்டன். சாப்பாடு வழங்கல் நிகழ்வுன்றது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்னும் இப்போ
பிரயோசனமானதா இருக்கா? இல்லை ஒரு தேவையில்லாத வேலையை செய்து கொண்டு இருக்கிறேன்னா? என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்றேன். இன்றைய தினமும் ஒரு சிறப்பான நிகழ்வை தான், தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த தானத்தை வந்து வழங்க போறோம். அதோடு சேர்த்து பொதியும் வழங்க போறோம். எந்தெந்த பகுதிகளுக்கு வழங்க போறோம்? இப்ப உங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு கொடுக்காத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் இதனூடாக நிறைய பேர் வந்து பயனடையணும். நல்ல சுவையான சாப்பாடு, நல்ல கறி, ஒரு 5 கறியோட சாப்பாடு கிடைக்கல அவை படுற சந்தோஷம், அந்த அதை பெற்றுக்கொள்ற உறவுகள் அடைகிற நிறைவு, இதுதான் என்ன அதை திரும்ப திரும்ப செய்ய வைக்கிறது. ஆனால் இந்த இதால் என் வியூவர்ஸையோ இல்லை என் சப்ஸ்கிரைபரையோ கூட்டலாம்னு சொன்னால் கூட்ட இயலாது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த நிகழ்வு ஒரு தடவை பார்க்கலாம், 2 தடவை பார்க்கலாம், தொடர்ச்சியாக போடைக்கல பார்க்க இயலாது. அது எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உறவுகள், முக்கியமா உதவி செய்யணும் என்ற நோக்கத்தோட இருக்கிற உறவுகள், மற்றவர்கள் பயனடையணும் என்ற ஒரு நோக்கத்தோட இருக்கிற உறவுகள் இருக்கிறீங்க. உங்களோட ஆதரவுல அதுக்காகத்தான் அந்த ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நன்றி என்று சொல்றேன். என்னுடைய வீடியோவை பார்த்து அதை லைக் செய்து அதுக்கு கமெண்ட் பண்ணி வாழ்த்து தெரிவித்து எங்களுக்கு இன்னும் உற்சாகம் அளித்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்றேன். இன்றைய தினமும் அதே மாதிரி ஒரு செயல்பாடு தான். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் சாப்பாடு வந்து வழங்க போற உறவுகள் வந்து தாயும் ஒரு மகன், தாயாரும் மகனுடைய ஆண்டு நினைவு, அதை அவையோட குடும்பத்தினர் வந்து நிதி உதவி செய்திருக்கணும். அப்ப அதுல ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு. அங்க அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்வி நிலையம் இருக்கு. அப்ப அந்த கல்வி நிலையத்துல ஏற்பாடு செய்திருக்கிறேன் இந்த சாப்பாடு வழங்கல் நிகழ்வு. அப்ப இன்றைய தினம் அங்க பொருட்கள் வேண்டி கொடுத்து அங்கத்தை மக்கள் இணைந்து அந்த இடத்துல வந்து ஒரு சமையலை செய்து அவர்கள் அப்படியே வீட்டுக்கும் கொண்டு போற மாதிரி தான் செய்து கொண்டனர். இப்ப அந்த நிகழ்வு அதே மாதிரி இது இப்ப சிவபுரம் என்ற ஒரு கிராமம் இருக்குது. பரந்தன்ல வந்து சிவபுரம் என்ற ஒரு கிராமம் இருக்கு. அப்ப அந்த கிராமத்துல ஒரு பொதுநோக்கு மண்டபம் தான் இருக்கு. அங்க சமையலுக்குரிய வசதிகள் இல்லை. அதால அந்த காரணத்தால இன்றைய தினம் அழகான ஒரு சமையல்ல தேர்ச்சி பெற்றவர், எல்லா இடங்களுக்கும் கல்யாண வீடு, சாந்திய வீடுகளுக்கு சமைக்கிறவரை கூப்பிட்டு அழகான ஒரு சுவையான சமையலை வந்து தயார் செய்திருக்கிறோம். 8ஆம் ஆண்டு நினைவில் கல்வியங்காடு யாழ்ப்பாணத்தை நிரந்தர முகவரியாகவும் டொரண்டோ கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட திரு விஜயகுமார் இரத்னசிங்கம், விஜயகுமார் இரத்னசிங்கம். அதுல மேல பார்த்தீங்கன்னா தவமணி இரத்னசிங்கம், அவ அம்மா தவமணி இரத்னசிங்கம் அம்மா. இந்த விஜயகுமார் இரத்னசிங்கம் அவருடைய மகன். இவர் 2 பேர்த்த நினைவு ஆண்டு நினைவு. இது 8ஆம் ஆண்டு நினைவு. இந்த 8ஆம் ஆண்டு நினைவு இந்த ரெண்டையும் சிறப்பிக்கிற விதமாகத்தான் இன்றைய தினம் வந்து உணவு வழங்கல் 2 கிராமங்களுக்கு வந்து வழங்குறோம். நினைவாக 150 நபர்களுக்கான சிறப்பு மதிய உணவு, அதோட ஐஸ்கிரீம் தண்ணி போத்தல், இந்த ஐஸ்கிரீம் தண்ணி போத்தல் இதோட வந்து சேர்த்து வழங்குறது. அப்ப அந்த ஒரு சிறப்பான இதைத்தான் செய்ய போறோம். இங்க பாருங்க, வடை சுட்டு அடுக்கி இருக்குது. அப்படியே பாசல் வந்து அடிச்சு கொண்டு இருக்கணும். கட்டம் கட்டமா பாசல் வந்து அடிச்சபடி இருக்குது. இந்த பாசலை கொண்டு கொடுக்க போறோம். அது காரணம் என்ன, சிவபுரம் என்ற இடத்துல வந்து சமையலுக்குரிய ஒழுங்கு ஏற்பாடுகள் வந்து இல்லை. அதுக்குரிய சமையலை நான் இங்கே செய்து எடுத்து கொண்டு போறேன். அங்க ரங்கன் குடியிருக்கக்கூடிய சமையல் தவமணி தேவி ரத்னசிங்கம் என்றவாறு அந்த ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமா அந்த ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல செய்திருக்கிறோம். உண்மையாவே உண்மையாவே அற்புதமான ஒரு வடை வந்து சமையல்ல நல்ல தேர்ச்சி பெற்றவர்கள் தெரிவிக்கணும். அந்த ஒரு நம்பிக்கையா கொண்டே கொடுக்கணும். நாங்க கொடுக்க ஒரு கூடாத உணவை கொண்டே கொடுத்தோம்னு சொன்னா சுவை இல்லாத கொடுத்தாங்க பார்த்தா இதுக்கு என்னடா மெனக்கல. அதுவே சுவையான உணவு எல்லாரும் நாவுக்கு அடிமை. வேற என்ன, நானும் எந்த ஒரு வீட்லயும் நல்ல சுவையான உணவு தான் அந்த வீட்டை ஞாபகம் வச்சிருப்பேன். அது கூட நான் எனக்கு இந்த உணவு வழங்குங்கன்ற வாய்ப்பு தர்றது, அந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்தணும். அதுல என்ன நான் செய்யணும்டா அதை சுவையா கொடுக்கணும். அதை கண்காணிச்சு எல்லாத்தையுமே காசு கொடுத்து தான் செய்யறோம். சுவையா செய்து கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுதான் எனக்கு அந்த உறவுகளால் வழங்கப்படுற அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் மக்களுக்கு சுவையான உணவை வந்து கொடுக்கணும்ன்றதுல கவனம் செலுத்துறேன். பரவாயில்ல, நான் கொடுக்க போற சாப்பாடுகள்ன்றது வந்து சுவையா இருக்கணும். பரவாயில்ல, குடியிருப்புன்ற இடத்துல மட்டும் சமையல் தேர்ச்சி பெற்றவர்கள் இல்லை, எல்லாரும் அங்க உள்ள உறவுகள் வந்து அந்த ஊர் மக்கள் இணைந்து ஒரு 5-6 பேர் இணைந்து சமையல் செய்வினோம். அந்த சாப்பாடு எப்படின்றத இப்ப சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வாங்க இப்ப போய் ரெண்டு உறவையும் வந்து வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்றேன். DK VANNI என்ற ஃபேஸ்புக் பக்கத்துக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. அதுவே யூடியூப் பக்கத்துல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ற பட்டனை வந்து அமர்த்திடுங்க. வாங்க ரெண்டு இடத்துக்கும் கொண்டே சாப்பாட்டை வந்து வழங்குவோம்.
தம்பி கடைசியில ஸ்கோர் பண்ணிட்டாங்க.
ரைட், இன்னும் மூணு போதும். அடே அந்த என்ன மாதிரின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா 150 பாசலையும் கட்டி மிஞ்சிற சாப்பாடு கிடந்தது, கொஞ்சம் சோறு கறி அப்படின்னு சொல்லி கிடந்தது. எல்லாத்தையுமே வெஹிக்கிள் எங்களோட குணம் நல்ல தம்பின்னு சொல்லக்கூடியவரால ஒரு வாகனம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. என்ன சாமான் என்ன எங்க கொண்டு போகணுமோ எல்லாமே தூக்கி போட்டு ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறது உண்டு. இப்ப நாங்க எந்த இடத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ரங்கன் குடியிருப்பு. ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல அகரம் கலையரங்கம், அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இலவச கல்வி நிலையம் வந்து இயங்கி கொண்டிருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஆரம்பத்திலேருந்து சொல்லியிருக்கிறேன். லண்டன்ல இருக்கிற உறவுகளால் வந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல தான் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். யாருடைய நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 31வது நாள் நினைவு. கல்வியங்காடு யாழ்ப்பாணத்தை நிரந்தர முகவரியாகவும் டொரண்டோ கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட திருமதி தவமணி இரத்தினசிங்கம், தவமணி இரத்தினசிங்கம் அவர்களுடைய அந்த 31வது நாள் நினைவு. இந்த 31வது நாள் நினைவுக்கான ஏற்பாடு வந்து எந்த இடத்துல செய்திருக்கிறோம்னா ரங்கன் குடியிருப்பு. ரங்கன் குடியிருப்புன்ற இடத்துல வந்து மதிய உணவு வழங்கல் இந்த நிகழ்வை வந்து செய்கிறேன் நான். ஓ பாருங்க, ஏற்பாடுகள் எல்லாம் அப்படி இருக்குண்டு. ரைட், அப்ப இது அந்த சட்டி இல்லையா?
ரைட். எங்க அம்மாச்சியாக்கள் கொஞ்சம் மாலை போடணுமா? எங்களுடைய ரங்கன் குடியிருப்பு மக்களால் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா. ஓகேயா? 31வது நாள் நினைவு கல்வியங்காடு யாழ்ப்பாணத்தை நிரந்தர முகவரியாகவும் டொரண்டோ கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட அமரர் திருமதி தவமணி இரத்தினசிங்கம் அவர்களிடம் நினைவாக 150 நபர்களுக்கான சிறப்பு மதிய உணவு, தண்ணீர் போத்தல், அதோடு சேர்த்து ஐஸ்கிரீம் இதை வந்து வழங்க சொல்லி அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து இதற்கான நிதி உதவியை வந்து செய்திருந்தார்கள். அதை தான் இங்கே எங்களுடைய ரங்கன் குடியிருப்பில் அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி நிலையத்தில் வந்து இதை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு நேரம் மட்டும் மட்டும் வந்துட்டு முடிஞ்சு கொண்டு போகிறதால வந்து இப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துக்கும் வந்து சாப்பாடு வந்து வழங்க வேண்டியது இருக்கிறதால பரிமாற ஆரம்பிப்போம். எல்லா இடத்துக்குமே ஒரே மாதிரி தான். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வடை பாயாசம், ஒரு 5 கறி, அதோட அழகான மரக்கறி சாப்பாடு, ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல். இது இப்போ சாப்பாடு கொடுக்குற எல்லா இடங்கள்லையும் இதைத்தான் எங்களோட ஒழுங்குபடுத்தலாக இருக்கிறது. என்ன மாதிரி அம்மா இந்த சாப்பாடு கொடுக்குற நிகழ்வுன்றது என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பிரயோசனமானதாக இருக்குதா?
ஓ, கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன்னு.
ஓ, கொஞ்சம் லேட்டாக போயிட்டேனாம்மா. அந்த
டியூஷன் போகிற பிள்ளையெல்லாம் போயிட்டுதுங்க. தூரத்துக்கு டியூஷன் போகிற பிள்ளையெல்லாம் போயிட்டுதுங்க.
போயிட்டுது என்ன கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. இன்றைய தினம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்போ அதால தான் இப்போ அடுத்த இடத்துக்கும் வந்து வழங்க வேண்டி இருக்குது. இந்த 2 இடத்துக்கு ஏற்பாடு செய்தது ஏற்கனவே இன்னொரு உதவியும் வந்து வழங்கிட்டு வந்ததால் அப்போ ஓகே. அங்கால பரிமாறல் நடந்து கொண்டிருக்கா. சரி, இப்போ நாங்கள் அடுத்தது வந்து சிவபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கும் கொஞ்சம் நேரம் பிந்தி போன காரணத்தால் வந்து இப்போ இந்த ஏற்பாட்டை வந்து இவர்கள் வழக்கமாகவே செய்கிறது இந்த நிகழ்வு. அப்போ இதை வந்து இன்றைய தினம் தவமணி இரத்தினசிங்கம் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். இந்த பரிமாறலை வந்து அவை செய்வினம் கிராம மக்கள் இணைந்து தான் இந்த சமையலை வந்து செய்திருந்தார்கள். எங்களோட வீட்டில் சமைச்சது வந்து ஒரு தனி சமையலுக்குரிய ஆளை பிடிச்சி சமைச்சிருந்தாங்க. அங்கே வந்து சமையல் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் அடுத்த இடத்துக்கும் வழங்கணும். அப்போ வேகமாக நேரம் காணாத காரணத்தால் இந்த இடத்த விட்டு விலகுறோம். போவோம் என்ன அம்மா வரட்டா போயிட்டு?
போயிட்டு வாங்க.
என்ன மாதிரி அம்மா, என்ன இந்த சாப்பாடு வழங்கல் நிகழ்வுன்றது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்னும் இப்போ
பிரயோசனமானதா இருக்கா இல்லை ஒரு தேவையில்லாத வேலையை செய்து கொண்டு இருக்கிறேன்னா?
நல்லங்க, நல்ல நல்ல பிரச்சனை இல்லைங்க.
நல்லா சாப்பிட்றீங்களா?
நல்லா சுவையான சாப்பாடுங்க.
சுவையான சாப்பாடு இருக்குதா? இல்லை மாற்றணுமா? சமையல் ஆக்களை மாற்றணும்னா சொல்லுங்க, மாற்றுவோம்.
தின்னு பார்த்துட்டு சொல்கிறோங்க அடுத்த நாள்.
வழக்கமாக சாப்பிட்ற நீங்கள் தானே, அவை தானே சமைச்சிருக்கீங்க.
அவங்க தான் சமைச்சிக்க. இன்னைக்கு வேறு ஆட்கள் தானே.
இன்றைக்கு வேறு ஆக்கலாண்ணா?
ஆ ஆ
இன்றைக்கு வேறு ஆக்களா? ஒருக்கா சொல்லுங்க, குறை நிறைய இருந்தால் என்னன்னா நாங்கள் சமைக்கிறது நல்லதா சமைக்கணுமா?
ஆ சொல்கிறோங்க, சொல்கிறோம் சொல்கிறோம்.
சரிதானே. அப்போ அம்மா இன்றைக்கு வேறு ஆக்களா சமைச்சது? ஆறாக்கள்? ஆ நீங்களா சமைச்சது? ஆ ஆ ஆ ரைட்டா. இன்றைக்கு ரங்கன்குடி இருப்பில் வந்து அதுக்கு தனி ஒரு சமையலாள நியமிச்சிருக்காம. நீங்கள் வழக்கமாக சமையல்கள் செய்கிறதா இல்லை அவையிற உதவியோட செய்தீங்களா தனியாக செய்தீங்களோ? ஆக்கள்கிட்ட உதவியோட என்ன? ஓ, இன்றைக்கு ஒரு ஐயா தான் சமையல் செய்திருக்கிறார். அப்போ இனி சாப்பிட்டு பார்த்து தான் மக்கள் சொல்லணும் என்ன மாதிரி சாப்பாடு இருக்குன்னு சொல்லி. இன்றைய தினம் ஒரு ஐயா வந்து சமைச்சிருக்கிறாராம். அதுக்கண்டு தேர்ச்சி பெற்ற ஒரு ஆளை தான் இறக்கி இருக்கிறோம். அவ என்ன மாதிரின்றதை நீ அடுத்த தடவை சாப்பிட்டு முடியத்தான் அடுத்த பதிவில் தான் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்பயே நான் ஜோதிச்சு நான் நல்லா இருந்ததெல்லாம் பதிவா நீட்டாக இருந்தது. பலூடா ஐஸ்கிரீமா? ஆ, என்ன வேற கிரீமுகள் வேணா வேகமாக கரையிற ஒரு தன்மை இருக்கிறதால
அப்படி இல்ல, பெருசா கூப்பிடணும், பெருசா கூப்பிட்டு கேட்கணும்.
பார்த்து குடிங்கம்மா.
எனக்கு
ஆ, அம்மாவுக்கு சுவர் இருக்கா? நாங்கள் பரந்தன் சிவபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து போக இருக்கிறதால ஐயா வழிகிட போகிறோம். அப்போ அங்கேயும் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் இப்போ சாப்பாடு வந்து வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். எல்லாரையுமே அழைப்போண்டை ஏற்படுத்தி வாங்க, இந்த டைமுக்கு வாங்கன்னு சொல்லித்தான் இதை செய்கிறது. சரியா? ஓ, நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் இப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பரந்தன் சிவபுரம். என்ன என்ன ஐயா, பரந்தன் சிவபுரம் என்று சொல்லக்கூடிய இடம். இன்றைக்கு 2 இடங்களுக்கு வந்து சாப்பாடு ஒழுங்குபடுத்தி கொடுத்ததால சிவபுரத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் பிந்தி போச்சுது.
சரிங்க.
பிந்திட்டா இல்லையா ஐயா?
பிந்திட்டு தான், பிந்திட்டு தான்.
நல்லா பிந்தி போச்சுது. இப்போ அதுக்கு நான் முதல் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
அது சரி.
நான் எல்லா இடங்கள்லையும் அவர்களை வந்து தொடர்பு படுத்து இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு ஒழுங்குபடுத்திட்டு தான் நான் வர்றது.
ஓ ஆமாம்.
இந்த இடம் எல்லாரும் வாங்கன்னு சொன்னால் வருவி நம்மங்கட மக்கள்.
ஆ
அப்போ அவைகளுக்கு வந்து அப்போ கொஞ்சம் பிந்த வச்சுட்டேன்.
பிந்திட்டு.
அப்போ அது எனக்கு மனவரத்தை தளிக்குது. சரி, அது பிரச்சனை இல்லை. இனி அந்த மாதிரி தவறு நடக்காமல் பார்த்துக்கொள்கிறேன்.
இல்லை இல்லை, அது பரவாயில்ல பரவாயில்ல. என்ன நெடுக ஒரே மாதிரி நடக்காது தானே.
ஓ, எங்க பார்ப்போம் இப்போ என்னங்க, நாங்கள் கட்டின பாசலை இறக்குங்க. ஆ பிடிங்க.
ஒரு மாதிரி வாங்கி பிடி.
ஆ, இதை கொண்டு போங்க. நாங்கள் வெயிட் ஆனதை கொண்டு வரோம். ஆ
குடிப்பீங்களாப்பா?
ரைட், பிடிங்க. ரைட், நாங்கள் சாப்பாட்டை கொடுத்து வெயிட் பண்ணி ஐஸ்கிரீம் உருகி போடுற நேரத்துக்கு ஐஸ்கிரீமை குடிச்சு கொண்டு சந்தோஷமா ஓ இது செய்வோம் என்ன. அப்போ ஐஸ்கிரீமை கொடுங்க எல்லாருக்கும். அம்மா சுகர்னாலும் பிரச்சனை இல்லை, ஐஸ்கிரீம் குடிங்க. காத்தி கொடுத்த ஐஸ்கிரீம்ல சுகர் வந்து செத்தாங்களா? அம்மா ஐஸ்கிரீம் குடிங்க. இருங்க
இருங்க இருங்க.
இருங்கம்மா, இருங்க. நன்றி. ஐஸ்கிரீம் அம்மாக்களுக்கு தான் ஐயா.
கரைஞ்சிருக்கம்மா வீட்டை கொண்டு போக.
பள்ளிக்கூடத்தில் போடுற விளையாட்டு தான் என்னடா? ஆ ஆ ரைட். இப்போ 6 பொதி கொண்டு வந்த நான் உண்மையிலேயே தேவையுடைய ஆக்களை நீங்களே கிராம மக்கள் இருக்கிறீங்க, தெரிவு செய்து தம்பி இந்த 6 பொதியையும் வேலுக்கு கொடுங்க, உண்மையாவே தேவைன்னு சொல்லி. ஒரு வயசான ஆக்கள் இல்லை உண்மையாலே அறவே
பிள்ளைகள் யாரும் இல்லாத பிள்ளைகள் பார்க்க ஒருத்தர் இந்த அம்மா விடுங்க.
ஒரு அம்மா செலெக்ஷன். ஐயாவா காலை இல்லாத அந்த ஐயாவும்பாங்க.
நான் நாலண்டைக்கு.
இங்க வந்து சிவபுரம் என்ற பகுதியில வந்து 8ஆம் ஆண்டு நினைவு, 8ஆம் ஆண்டு நினைவு கல்வியங்காடு யாழ்ப்பாணத்தை நிரந்தர முகவரியாகவும் டொரண்டோ கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட திரு விஜயகுமார் இராஜசிங்கம், விஜயகுமார் இராஜசிங்கம் என்பவருடைய 8வது ஆண்டு நினைவு. இந்த 8வது ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக 150 பேருக்கான அழகான மரக்கறி சாப்பாடு, அதோட சேர்த்து தண்ணி போத்தல், ஐஸ்கிரீம் அதாவது 100 பேருக்கு தான் வழங்க சொல்லி சொல்றது. நாங்கள் 150 பேருக்கு எஸ்டிமேட் போட்டு சமைக்கிறது. ஏன்னாமா வீட்டுக்கு மடுத்து கொண்டு போய் நம்ம என்ன வர்றாக்கள் ஓ அதால் வந்து அப்படி செய்கிறது. அதை இன்றைய தினம் எங்களுடைய ரங்கன்குடி இருப்புன்ற இடத்துக்கு வந்து வழங்கி போட்டு இப்போ தான் எங்களோட சிவபுரம் என்ற இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். எங்களோட பூரணம் அம்மாட வீட்டில் வச்சு இதை வந்து வழங்கி வைக்கிறேன். 7வது பிறந்த தினத்தில் 6 பொதிகள், 5000 ரூபா பெறுமதியான 6 பொதிகளை வந்து வழங்க போகிறோம். அனன்யா நித்தியகுமார், அனன்யா நித்தியகுமார் என்றவர் பிரம்டன் கனடா, பிரம்டன் டொரண்டோ கனடான் இருக்கு. இது பிரம்டன் கனடாவில் இருந்து 6 குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகளை வந்து வழங்க சொல்லி அனன்யா நித்தியகுமார், அனன்யா நித்தியகுமார் என்று சொல்லக்கூடிய பிரம்டன் கனடாவில் இருந்து 6 பொதிகள், 5000 ரூபா பெறுமதியான 6 பொதிகளை வந்து வழங்க சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அதை தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சு 6 பேர் எனக்கு தெரிவு செய்த வரைக்குள்ள கொடுப்பேன். அதுக்கு பிறகு அடுத்தடுத்த பொதி வழங்கல் நிகழ்வுன்னு சொல்லி வரைக்குள்ள கட்டாயம் வந்து எல்லாருக்குமே கட்டம் கட்டமாக வழங்குவேன். இப்போ உண்மையாக தேவையுடைய ஒரு 6 பொதி தானே வந்திருக்குது. அப்போ கொண்டு வந்த நான் இந்த பகுதியில் கொடுப்போம் கொடுப்போம். என்ன 8ஆம் ஆண்டு நினைவில், 8ஆம் ஆண்டு நினைவு கல்வியங்காடு யாழ்ப்பாணத்தை நிரந்தர முகவரியாகவும் டொரண்டோ கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட அமரர் திரு விஜயகுமார் இரத்னசிங்கம், அமரர் திரு விஜயகுமார் இரத்னசிங்கம் அவர்களின் நினைவாக 8வது ஆண்டு நினைவு 150 பேருக்கான சிறப்பு மதிய உணவு, தண்ணீர் போத்தல், ஐஸ்கிரீம் வழங்கல் நிகழ்வு இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தவமணி தேவி இரத்னசிங்கம் அவ வந்து அம்மா இப்ப ரங்கன்குடி இருப்புல கொடுத்தது வந்து அம்மாட நினைவாக, இங்க கொடுக்கறது வந்து அவருடைய மகன் விஜயகுமார் இரத்னசிங்கம், விஜயகுமார் என்று சொல்லக்கூடியவருடைய அதுல அவருடைய குடும்பத்தினரால 2 இடங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து 150 150 பேருக்கான சாப்பாடு வந்து வழங்கப்பட்டிருந்தது. திறமான சமையல், சாப்பிட்டு பார்த்து சுவையை சொல்லுங்க.
சரியா, அப்ப வழங்குங்க. குணம் நல்ல தம்பி என்று சொல்லக்கூடியவரால் வழங்கப்பட்ட அந்த வாகனம் இருக்கிறதால எல்லாத்தையும் அள்ளி கட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்ப இதுலேயே வந்து அதை பயந்தளிச்சிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த பொதி வழங்குறார்கள் வாங்கலாம். இந்த பொதி வந்து யாருடையதை வந்து வழங்குற மாட்டாங்க. இந்த நிகழ்வோட சேர்த்து அவர் வந்து 6 பொதியை வந்து வழங்க சொல்லியிருந்தார். அனன்யா நித்யகுமார், அனன்யா நித்யகுமார் என்று சொல்லக்கூடிய பிரண்டன் கனடாவில் இருந்து தந்திருந்தார். 6 பொதிகள் 5000 ரூபாய் பெறுமதியான உலர் உணவு பொதிகளை இவ மக்களோட மத்தியில தெரிவு செய்யப்பட்டார்கள். இவைகளுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி எல்லாரும்
கீழே வை, கீழே வை, கீழே வை.
ஓ இந்தாங்கம்மா. சரி, ஓகே, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. எத்தனை எத்தனை பார்சல்
வடை பாயாசம் எல்லாம் பண்ணி கொண்டு போங்க.
அங்கால சாப்பாடு இருக்குது, மிச்சத்தை கட்டி எடுத்துக்கொண்டும் போங்க.
தண்ணி போத்தில நிக்காம.
ஆ பாயாசம்
ஐயோ, எல்லாரும் கொண்டு வேண்டிய.
கொடுங்க. என்ன? சரி, அது பிரச்சனை இல்லை. நான் பொதி வழங்கல் இந்த மாதிரியான உதவிகள் வரைக்கும்.